சி. பரமேஸ்வரி, மாநில தலைவர், தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கம். இன்று 13/7/2024 கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மெயினாக இந்த பொதுக்குழு கூட்டம் நடத்துவதற்கான முக்கிய காரணம் அப்படின்னா 2500க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஒவ்வொரு கிராம சுகாதார செவிலியர்களும் 2-3 துணை சுகாதார நிலையங்களை வந்து கூடுதல் பொறுப்பேற்று செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் இன்றைக்கி பிக்மி 3.0 வெர்ஷன் ஒன்று புதுசாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பிக்மி வெர்ஷன் அப்படின்றது மிகவும் கடினமான செயல். நாங்கள் அதை வந்து 2003லேருந்து செய்துட்ருக்கோம். 0 வெர்ஷன் 1, 1.0, 2.0ன்னு இப்போ 3.0வாக வந்துருச்சு. இதில் வந்து நிறைய மாற்றங்கள், அதாவது ஒரு கர்ப்பிணியை வந்து நாங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த மதரை 12 வாரத்துக்குள்ளே நாங்கள் பதிவு செஞ்சிடணும், 3 மாதத்திற்குள்ளே. ஆனால் இதில் வந்து அந்த மதரை பதிவு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஆதார் நம்பர் என்ட்ரிஸ் போட்டால் அவங்களுக்கு ஒரு RCH ID அப்படின்றத அரசு வழங்குற அந்த ஐடி வந்துடும். இப்போ உள்ள இந்த வெர்ஷனில் அந்த RCH ID வாங்கணும் அப்படின்னா ஆதார் நம்பரை என்ட்ரிஸ் போட்டவுடனே அந்த மதருக்கு இருக்கிற ஃபோன் நம்பருக்கு OTP போகுது. அந்த OTP போனால் அந்த OTP entries போட்டு தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு RCH ID எடுக்க முடிகிறது. ஆனால் எல்லாரிடமுமே வந்து இந்த மாதிரி மொபைல் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக கேள்விக்குறியாக தான் இருக்குது. நிறைய பழங்குடியின மக்கள்கிட்ட எல்லாம் எதுவுமே இல்லை. இப்படி இருக்கும்போது 12 வாரத்தில் நாங்கள் வந்து அவங்கள பதிவு செய்வது அப்படின்றது மிக கடினம். ஆனால் அரசு வழங்கும் உதவித்தொகையை பெறணும் அப்படின்னா 12 வாரத்துக்குள்ளே பதிவு செய்தால் தான் அந்த உதவித்தொகையை பெற்றுக் கொடுக்க முடியும். நாங்கள் என்னென்னா அந்த உதவித்தொகையை மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு முறையாக பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கோம். ஆனால் எங்களுடைய பணியை வந்து எளிமையாக செய்வதற்கு இந்த பிக்மி 3.0 வந்து ரொம்ப கடினமாக உள்ளது. அதே மதருக்கு மட்டும் இல்லை, ஹஸ்பண்டுக்கும் ஆதார் OTP தான். எனவே வந்து நாங்கள் எங்களுடைய துறைக்கு பலமுறை கடிதம் கொடுத்துருக்கோம், இதை வந்து எளிமைப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இதை வந்து எளிமைப்படுத்தி நாங்கள் RCH ID பெறுவதற்கு முதல்ல வந்து அரசு வந்து எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கணும். RCH ID பெற்றுவிட்டோம் அப்படின்னா அதற்கப்புறம் நீங்கள் ஆதார் OTP வர வச்சு அரசு உதவித்தொகை பெறுவதற்கு ஒரு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்றத இந்த மாநில செயற்குழு மூலம் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பொது சுகாதாரத்துறையில் பணிபுரிய எந்த துறையிலையும் இல்லாத ஒரு நிகழ்வு அப்படின்றது பொது சுகாதாரத்துறையில் தான் நிகழ்கிறது. ஆண் பெண் பாலின பாகுபாடு அப்படின்றது எங்கள் துறையில் தான் வருது. எல்லா வேலைகளையுமே நாங்கள் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு அப்படின்றது மிக குறைவு. ஆண்களுக்கு ஒரு ஊதியம், பெண்களுக்கு ஒரு ஊதியமாக இருக்கிறது. எங்களுடைய பதவி உயர்வும் அப்படிதான். நாங்கள் நீண்ட காலமாக கிரேட் 1 பதவி உயர்வும் அதனுடைய ஊதியமும் எங்களுக்கு வழங்கணும்னு கேட்டிருக்கோம். இதுவரை வந்து அரசிடம் பலமுறை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இதுவரை வந்து எங்களுக்கு அது வழங்கப்படவில்லை. இந்த பொதுக்குழு மூலம் அதையும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு கிரேட் 1 அப்படின்றத வழங்கி எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வை வந்து ஆண் பெண் பாலின பாகுபாடு இல்லாமல் வழங்க வேண்டும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். காலி பணியிடங்கள் இருக்கும்போது அரசினுடைய நிதி பெறும் இந்த மக்கள் நல பணியான கர்ப்பிணிகளை பதிவு செய்து மக்களுக்கு வந்து வழங்கக்கூடிய அந்த நிதி உதவி திட்டம் வந்து மிக கடினமானது. அதை வந்து உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இன்றைக்கி ஒரு கிராமத்தில் ஒரு அம்மாவோ ஒரு குழந்தையோ இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது எல்லாருக்குமே பொதுவான, எங்கள் துறையில் வேலை செய்கிற மருத்துவர்லேருந்து எங்கள்லேருந்து எல்லாருக்குமே சார்ந்ததாக இருக்கணும். ஆனால் எங்களுடைய கிராம சுகாதார செவிலியர்களை மட்டுமே நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்ற நிலை வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மாற்றம் வேணும். இன்னைக்கு பொது சுகாதாரத்துறையில் மதிப்பிற்குரிய எங்களுடைய இயக்குனர் அவர்கள் எங்களுக்கு கடிதம் மூலம் கொடுத்துருக்காரு. ஒரு நிகழ்வு வந்து ஒரு வேறு ஒரு மாவட்டத்தில் ஒரு இறப்பு நிகழ்ந்தால் அதை வந்து அந்தந்த மாவட்ட துணை இயக்குனர் அலுவலகத்திற்கு மெயில் மூலம் அந்த டீட்டெயில்ஸ் பெற்றுக்கணும்னு. ஆனால் எந்த மாவட்டத்திலையுமே அப்படி நடைபெறுவதில்லை. எல்லா மாவட்டத்திலையும் கிராம சுகாதார செவிலியர்கள் போய் தான் வாங்கிட்டு வரணும் அதனுடைய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வந்து சரி செய்து எங்கே நிகழ்கிறதோ அங்கேருந்து மெயில் மூலமாக அந்த தபால் அனுப்பி அதை வந்து செய்யணும். இதனால் கிராம சுகாதார நிறைய பண விரயம் ஏற்படுகிறது. அதையும் சரி செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்றதையும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் புதிய பென்ஷன் திட்டம், இன்றைக்கி புதிய பென்ஷன் திட்டம் அப்படின்றது மிகவும் மோசகரமான திட்டம். இந்த மோசகரமான திட்டத்தில் வந்து பெண் ஊழியராக இருக்கிற நாங்களும் வந்து மிகவும் பாதிக்கப்படுகிறோம். எனவே அந்த புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் அந்த பயனளிக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்க வேண்டும் அப்படின்றதையும் தெரிவித்துக்கொண்டு, மேலும் வந்து என்ன நாங்கள் இந்த தருணத்தில் கூறுறது அப்படின்னு சொன்னால், இந்த பிக்மி 3.0 வெர்ஷனை எளிமைப்படுத்தி தாய்மார்களை வந்து உரிய நேரத்தில் பதிவு செய்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பலனை, அரசு வழங்கக்கூடிய பணப்பலனை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசும் எங்களுடைய துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நாங்கள் பலமுறை கடிதம் போட்டு அப்படி எடுக்கவில்லை என்றால் நாங்கள் உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு, போராட்ட நடவடிக்கைக்கு செல்வோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.